எல்லோருக்கும் வணக்கம். ஹலோ ஜீனியஸ், உங்களுடைய லேட்டஸ்ட் ஐடியா இதுதானா அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு நண்பரை பாராட்டணும். அவருடைய ஐடியா பாருங்க. ஆயிரம் குவான்டிட்டி ஆர்சிஎஃப் நான் நூத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கேன். ஏழு வருஷம் கழிச்சு அது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் விற்க போறேன் அப்படின்றாரு. அவருடைய கான்பிடென்ட் பாருங்க. ஏங்க, அவர் நினைச்ச ரேட்டு வருது, இல்ல அதை விட அதிகமா வருது அல்லது குறைவா வருது, அதெல்லாம் விட்டுருங்க. அவர்கிட்ட ஒரு பிளான் இருக்குல்ல, அவர்கிட்ட ஒரு ஐடியா இருக்குல்ல. இப்ப ஆர்சிஎஃப் அப்படின்ற கம்பெனி இதே நாலு வருஷத்துல என்ன பண்ணுச்சு அல்லது ஏழு வருஷத்துல என்ன பண்ணுச்சுன்னா இருபத்தெட்டு ரூபாயிலிருந்து நூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா வந்திருக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஃபெர்டிலைசர்ஸ் அண்ட் கெமிக்கல்ஸ்னு ஃபேக்ட்னு ஒரு கம்பெனி, அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே மாதிரி தான் நூறு ரூபாய் ரேஞ்சில் இருந்தான். இப்ப எழுநூத்தி பதினேழு ரூபா. அப்கோர்ஸ் இதனுடைய தீம் வேற, இது பிஎஸ்யூ அப்படின்ற ஒரு தீம்ல மேல வந்துடுச்சு. அப்ப இந்த ஃபெர்டிலைசர்ஸ் அண்ட் கெமிக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ்ல ப்ரொமோட்டர்ல நம்மளுடைய பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தொண்ணூறு பர்சன்டேஜ் வச்சிருக்காரு. வெறும் zero point eight nine percentage தான் மற்ற பப்ளிக் வச்சிருக்காங்க. இதனால நம்ம வந்து இந்த ஃபேக்ட் அப்படின்ற ஷேர் வந்து டிமாண்ட் அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால மேபி மேலே ஏறிடுச்சுன்னு நினைக்கலாம். சரி, அப்ப அந்த ஆர்சிஎஃப் அவர் எதிர்பார்த்த மாதிரி மேலே வருவானா, ஆயிரம் ரூபா போவானா அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல இன்வெஸ்டர் பேட்டர்னை அனலைஸ் பண்ணும்போது இதுலயும் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்றது வச்சிருக்காங்க. சரி, இவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா இது வரைக்கும் ஒரு முறை கூட கடந்த பத்து வருஷத்துல நஷ்டமே பண்ணல. ஆனா இந்த ஃபேக்ட் அப்படின்றத எடுத்து பார்த்தோம்னா கடந்த பத்து வருஷத்துல சில வருடங்கள்ல நஷ்டத்துல தான் இருந்திருக்கான். எனக்கு இவருடைய ஐடியா ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த ஒரு ஷேரையும் ஒரு டாடா ஸ்டீலா ஒரு முந்நூறுரூவா வரணும், செயிலா ஒரு இரநூறுவா வரணும் அப்படின்ற அந்த டார்கெட்டுக்காக வாங்கி வச்சுக்கிட்டு ஏழு எட்டு வருஷம் காத்திருக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்றது என்னுடைய கருத்து. இந்த கனரா பேங்க் தான் யோசிச்சு பாருங்களேன். இந்த கனரா பேங்க் சமீபத்தில் என்னாச்சு, ஸ்பிளிட் எல்லாம் ஆச்சு. இப்போ நூத்தி பதினேழு ரூபா இருக்கான். இவன் நூத்தி பதினேழு ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வந்ததுன்னா அது ஒரு welcome move தான். எதுக்கு அப்படின்னா மறுபடியும் அறுபது ரூபாயிலிருந்து என்னைக்காவது ஒரு நாள் நூத்தி இருபது ரூபா போகத்தான் போறான். அல்லது இந்த நூத்தி பதினேழு ரூபாயில இருந்தே இருநூறு ரூபா போனாலும் சரிதான். ஸோ லாங் டேர்ம்ல இந்த மாதிரி நடக்கத்தான் போகுது. ஒரு முப்பது நாற்பது ஷேர் தான், அதை எழுதி வச்சுக்கிட்டு அதுல நம்ம கிட்ட பணம் இருந்ததுன்னா இந்த மாதிரி பத்து வருஷம் இருபது வருஷம் கணக்குல ஒரு ரவுண்டு ஃபிகரா ஒரு டாடா ஸ்டீலா ஐநூறுரூவா வந்தா தான் நான் விற்பேன், அது வரைக்கும் வாங்கி வச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரி ரவுண்டு ஃபிகரா வாங்குறது உண்மையிலேயே ஒரு பிரில்லியன்ட் ஐடியா. இவர் சரியான ஒரு பிரில்லியண்டான ஆள் தான். நண்பர்களே, எத்தனையோ ஷேர்ஸ் ஃபண்டமெண்டலி வீக்காக தான் இருக்கான், பட் அவனுக்கு டிமாண்ட் வரணும். சரி, இந்த கர்நாடகா பேங்க் எடுத்து பார்க்குறோம், அவனுடைய ஸ்டாக் பி எல்லாம் கம்மியாக இருக்கே, சீப்பாக தானே இருக்கானே அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவன் எவ்வளவு நாள் வேணாலும் படுத்து கிடக்கலாம். நம்மளுடைய எய்ம் என்ன அப்படின்னா ஒரு ஷேர் சப்போர்ட்ல இருக்கு, ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குன்னா பேசாமல் எடுத்து வச்சுக்கிட்டு விட்டுற வேண்டியதுதான். அது எப்பாவது இப்படியே படுத்துக்கிட்டே இருக்கும். ஸ்டாக் மார்க்கெட்ல நான் பார்த்த வரைக்கும் மூணு மாசத்துக்கு ஒருக்கா ஆறு மாசத்துக்கு ஒருக்கா, ஒன்பது மாசத்துக்கு ஒருக்கா, பன்னெண்டு மாசத்துக்கு ஒருக்கா தான் ஒரு ஷேர்ல ஜம்ப் கிடைக்குது. திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு இருபது முப்பது பர்சன்டேஜ் கண்டினியூஸாக ஏறிடுறான், அப்புறம் நீட்டிப்படுத்துறான். இப்போ நம்ம பிடிஎல்னு ஒரு ஷேர் ஒன்று பார்த்தோம். லாஸ்ட் அந்த ஸ்பிளிட் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் ஐம்பது பர்சன்டேஜ் லாபம். இனி எனக்கு தெரிஞ்சு அவன் வந்து இந்த ஒரு மாசத்துல ஐம்பது பர்சன்டேஜ் சம்பாரிச்சு கொடுத்ததுக்கப்புறம் இனி ஒரு ரெண்டு மாசத்துக்கு மேபி நீட்டி படுத்திருக்கலாம். ஸோ மார்க்கெட் வந்து பெரும்பாலும் சைட்வேஸாக இருக்கும், என்னைக்காவது ஒரு நாள் தான் அமோகமான லாபமாக இருக்கும். அதனால நம்ம வந்து எந்த ஒரு ஷேரும் சப்போர்ட்ல கிடைக்குதா, ஃபண்டமெண்டலில் சீப்பாக இருக்கா, அப்போ அக்குமுலேட் பண்ணி வாங்கி போடு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மனப்பான்மை இருந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் ஜெயிச்சிடலாம் தான். நண்பர்களே, நீங்கள் எவ்வளவுதான் கில்லாடியாக இருந்தாலும் அந்த ஆப்ஷன் ட்ரேடிங்லாம் வந்து பதினோரு பேர் தான் ஜெயிக்க முடியும், நூறு பேர் விளையாண்டா அப்படின்ற மாதிரி இருக்கு. நீங்கள் ஆப்ஷன் ட்ரேடிங்கே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி, அதாவது பெரிய இப்போ ஹெச்டிஎஃப்சி வந்து ஒரு நண்பர் கால் ஆப்ஷன் வாங்குறாரு, அதில் அவருக்கு ஒரு லட்ச ரூபா நஷ்டம் அப்படின்னா அதை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் ஒரு வேளை வாங்குறாரு, அதாவது ஒரு பெரிய குவான்டிட்டி எடுக்கணும் அப்படின்ற மாதிரி எடுத்து அதுக்கு ஸ்டாப் லாஸ் போட்டுறணும் அப்படின்ற மாதிரியான நோக்கத்துலாம் மேபி இந்த ஆப்ஷன்ஸ் ஒர்க் அவுட் ஆகலாம். பட் நீங்கள் ஆப்ஷன்ஸ் வாங்கிட்டீங்க, அதை ட்ரேடிங் மாதிரி பண்ணுறீங்க, அதில் ஜெயிச்சு வரணும் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதில் அதிகமான ஸ்டாப் லாஸ் இழுத்துட்டு போயிடும். இது வந்து எப்படி ஒரு வித்தியாசமான ஒரு அப்ரோச்னா, ஈக்விட்டியில் போய் நம்ம ஒரு ஹெச்டிஎஃப்சி வாங்கணும் அப்படின்னா ஒரு நூறு ஷேர் வாங்குற மாதிரி இருந்தால் அது ஒன்றரை லட்ச ரூபா ஆகுதுன்னு வச்சுங்க. அதே ஆப்ஷன் ட்ரேடிங்கில் போயிட்டு அதே நூறு ரூபாய் நம்ம வந்து வெறும் ஐம்பதாயிரம் ரூபா இருபத்தையாயிரம் ரூபா கொடுத்து அல்லது ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்து வாங்கிட்டோம். என்ன ஒரு பிரச்சனைனா நம்ம வாங்குற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இங்கே இருக்கும், கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அது மறுபடியும் இவ்வளோ தூரம் நகுந்தா நம்மளுக்கு ஒரு லாபம் அப்படின்றது வரும், இல்லைன்னா போட்ட பணம் பூரா கும்பா. ஸோ அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு லட்ச ரூபா ஸ்டாப் லாஸ் சொல்றீங்க, அதே ஒரு லட்ச ரூபா ஸ்டாப் லாஸ் தான் ஒரு நண்பர் வாங்குறாரு. ஏழு வருஷம் வெயிட் பண்ணி அதை இருபது லட்ச ரூபாயா மாத்திர பிளான் போடுறாரு. ஒரு லட்ச ரூபா ஸ்டாப் லாஸ். நீங்க மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபா ஸ்டாப் லாஸ் எடுக்கிறீங்களா இல்லை எப்படின்னு எனக்கு தெரியல. பட் இதே ஒரு லட்ச ரூபா தான் ஒரு நண்பர் ஸ்டாப் லாஸ் எடுக்கிறாரு. கண்டிப்பா அந்த ஒரு லட்ச ரூபா பூஜ்ஜியம் ஆகாது, ஆனா உங்களுக்கு பூஜ்ஜியம் ஆயிடும். ஸோ ஏழு வருஷம் கழிச்சு அவருக்கு இருபது லட்ச ரூபா வந்ததுன்னா அப்போ அவர் வந்து மறுபடியும் இருபது லட்ச ரூபாயை போட்டு ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு கோடிக்கு அல்லது ரெண்டு கோடி கூட அவர் மறுபடியும் ரிஸ்க் எடுக்கலாம் அதுக்கடுத்து ஏழு வருஷத்துல. ஏய் நீங்க எல்லாம் நல்லா இருக்க மாட்டீங்க, பூமாதேவி வாயை பழக்க போறா, நீங்க எல்லாம் உள்ள போவீங்கன்னு ஒரு படத்துல ஒரு டயலாக் ஒன்று வரும். அது மாதிரிதான் ஒரு நண்பர் என்ன சொல்றாருன்னா, market is giving last chance அப்படின்ற மாதிரி அவருடைய கருத்தை பதிவிட்டிருக்காரு. அது நடக்குதா இல்லையா அப்படின்றது தெரியல. எனக்கு தெரிஞ்சுங்க, இப்போ எனக்கு ரொம்ப கான்ஃபிடன்ஸ் ஆயிடுச்சு. ஒரு வருஷமா ஒன்றரை வருஷமா எஃப்ஐஎஸ் டிஐஎஸ்னுடைய பேட்டர்னை நான் ட்ராக் பண்றேன். நீ எவ்வளவுதான் வித்து விடு நான் திருப்பி வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி டிஐஎஸ் பிளே பண்றாங்க. நம்மளுடைய எஸ்ஐபி வழியாகவும் தொடர்ந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கு. நம்மளுடைய ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் it's an untapped market அப்படின்றாங்க. அதாவது நம்மளுக்கு நூற்றி ஐம்பது கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு இருபத்தஞ்சு கோடி உள்ள வந்ததுனாவே நம்ம பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தானே. ஆனால் இப்போ அந்த அளவுக்கு இல்லை. டிமேட் அக்கௌண்ட்டே இப்போ தான் பத்து கோடி பக்கம் ரீச் பண்ணியிருக்காங்க.
ஸோ ஷேர் மார்க்கெட் நீங்கள் சொல்கிறபடி லாஸ்ட் சான்ஸ் கீழே இறங்கிரும் அப்படின்னு இருந்தாலும் இறங்கினதுக்கப்புறம் மறுபடியும் மேலே ஏறத்தானே போகுது. அடிச்சுதுங்க யோகா. நானும் இந்த நண்பர் மாதிரி தான் ஒரு இருபது முப்பது லட்ச ரூபாயை மியூச்சுவல் ஃபண்டில் சேர்த்தி விட்டுட்டு அதை பற்றி மறந்துடலான் இருக்கேன். அவர் சொல்றாரு பாருங்க, ஐம்பத்தி ரெண்டு ஒரு லட்ச ரூபா அவர்கிட்ட இருக்குன்னா இதுல ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஓரளவுக்கு எல்லாமே நல்ல ஸ்டாக்ஸ் தான், இதுல எதுவும் மோசம்னே சொல்ல முடியாது. நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. கடைசியில் பார்த்தா மியூச்சுவல் ஃபண்டில் இருபது பர்சன்டேஜ் லாபம். ஆனால் இண்டிவிஜுவல் ட்ரேடிங் அக்கௌண்ட்ல ஒரு பர்சன்டேஜோ ரெண்டரை பர்சன்டேஜோ என்னமோ லாபம்னு சொல்லி போட்டிருந்தாரு. அது கீழே கமெண்ட் வரல. ஒண்ணுமில்ல, இங்க பாருங்க, ஒரு சாம்பிள் ஒன்று காட்டுறேன் பாருங்க. பந்தன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டுன்னு ஒன்று ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு கோடி தான் இவனுடைய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டா இருக்கு. ஒரு சின்ன ஃபண்டு தான். ஆனா இவங்க கடந்த மூணு மாசத்துல ஆறு மாசத்துல எவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. நாற்பது பர்சன்டேஜ் சம்பாரிச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தோம்னா இந்த ஆறே மாசத்துல ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா இருந்திருக்கும். அதாவது இதெல்லாம் எப்படி நம்மளுக்கு தெரிய வரும் அப்படின்னா, ஆறு மாசம் ரிட்டர்ன் கொடுத்தது எவ்வளோ அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது தான் தெரிய வரும். ஒரு ஒரு மாசம் ரிட்டர்ன் எவ்வளோ அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது தான் தெரிய வரும். ஸோ நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். இந்த சமயத்தில் வந்து நம்ம போர்ட்ஃபோலியோ ஹோல்டிங்ஸ் எடுத்து பார்த்தா அவங்க என்ன பெருசாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பெருசாக டிஃப்ரெண்ட்டாக இது இல்லை. L and T, Kirloskar Brothers, Ahluwalia Contracts, B L பிஎல்லாம் வந்து பணத்தை டபுளே பண்ணி விட்டான். அது போன்ற வளரும் கம்பெனிகளை தான் அவங்களும் ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தொடர்ந்து ஆறு மாசமா ஹோல்டு பண்றாங்க. அப்ப இங்க ஒரு நண்பர் கேள்வி கேட்கிறார் பாருங்க, அவருக்கு ஒன்னே கால் கோடி அப்படின்றது லேண்ட் வித்து வருது, அவ்வளவுதான். அவர் இப்பவே நீ அவர் லைஃப் செட்டில்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். அப்ப இந்த மாதிரி சில இண்டெக்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, அது மாதிரி இந்த மாதிரி தீமேட்டிக் இருக்கக்கூடிய சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, அப்புறம் ஹைபிரிட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு எல்லாத்துலேயும் ஒரு இருபது இருபது லட்ச ரூபாயா ஒரு ஆறு ஃபண்டு மட்டும் செலக்ட் பண்ணி நம்ம சூஸ் பண்ணிட்டு ஆறையுமே சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான்ல போட்டோம்னு வச்சுங்களேன். ஒவ்வொரு ஃபண்டுலையும் ஒரு பதினேழாயிரம் பதினேழாயிரம் அப்படின்ற மாதிரி போட்டுட்டோம்னா அவர் அது அக்ஷய பாத்திரம் மாதிரி தான், அது அல்ல அல்ல குறையவே குறையாது. ஒன்னே கால் கோடி மாசம் ஐம்பதாயிரம் எடுக்கல என்னங்க ஆகும்? ஆனா முப்பது ஐம்பது பர்சன்டேஜ் இறங்கினாலும் இவர் ஒன்னே கால் கோடிக்கு வாங்கினதுக்கு அப்புறம் ஐம்பது பர்சன்டேஜ் கீழே இறங்கினாலும் என்ன ஆகுது? கீழே அறுபது லட்சம் ரூபா இருக்கும். கீழே ஐம்பது பர்சன்டேஜ் மார்க்கெட் இறங்கினதுக்கப்புறம் எல்லாம் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? எல்லாம் கையை கட்டிக்கிட்டே சரி ஓகே மார்க்கெட் கீழே இறங்கிட்டு ஓ ஜாலி அப்படின்ற மாதிரி இருப்பாங்களா? உடனே ஓடி போய் கும்பலை வந்து வாங்குவாங்க. அப்ப என்ன ஆகும்? மறுபடியும் அறுபது லட்ச ரூபா ஒன்னே கால் கோடி ஆயிரும். ஒன்னே கால் கோடியிலிருந்து மூணு கோடி ஆயிடும். அவ்வளவுதான். நம்ம நண்பர் ஸ்ரீகுமரன் ஒரு நண்பர், பேரே அருமையான பேரு ஸ்ரீகுமரன், அவருக்கு அவ்வளவுதான் லைஃப் செட்டில்டு அப்படின்றது என்னுடைய கருத்து. இன்னொரு நண்பருமே அதான் யோசிக்கிறாரு. ஒரு நண்பர் என்ன பண்ணியிருக்காரு, பிஹெச்எல்ல வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய் போட்டாரு, இப்போ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் இருக்கு, ஆயிரம் பர்சன்டேஜ் லாபம். ஆனா சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கரெக்டா இந்த ஸ்டாக் ஏறுன்னு கணிச்சிட்டா அதுல ஹெவியா போட வேண்டியதானே அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கறாங்களா? ஐயா, நாங்கள் காசு இருந்தால் நாங்கள் போட மாட்டோமா அப்படின்றதே இவருடைய பதிலாக இருக்குது. இந்த சமயத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்தி ஒரு பல்காக சேர்த்திட்டு அதுக்கப்புறம் அந்த பணத்தை வேலை செய்ய விட்டோம்னா என்ன ஆகுது அப்படின்னா சடனாக கீழே இறங்கினாலும் நம்ம நஷ்டத்துக்கே போக மாட்டோம் எஸ்ஐபி மூலியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது. இப்போ சப்போஸ் ஒரு கோடி ஐம்பது லட்சம்னு ஒரே டைமில் இப்போ போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்னா நாளைக்கே அது இறங்குது அப்படின்னா நம்ம லாஸ்ட்ல இருப்போம், பணத்தை வெளியே எடுக்க முடியாது. ஆனால் எஸ்ஐபி மூலியமாக நீங்கள் ஒரு கோடி சேர்த்திட்டீங்க அப்படின்னா அது பெருசாக கீழே இறங்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய காஸ்ட் ப்ரைஸு கீழே வராத மாதிரி இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு உங்ககிட்ட பணம் இருந்ததுன்னா அந்த ஒரு லட்ச ரூபா இப்போயே கூட இன்வெஸ்ட்மெண்ட் விட்டுட்டு அப்புறம் லாங் டேர்மில் பார்க்கலாம். இல்லைன்னா பொதுவாக பொறுமையாக எஸ்ஐபியில் ஆட் பண்ணுறதான் கரெக்டு. அடாடா, இன்னொரு பேட் நியூஸ் ஒரு நண்பர் சொல்றாரு, சைனா தைவான் வார் ஸ்டார்ட்னு போடுறாரு. ஏதாவது ஒரு பத்திரிகையில் எழுத தான் செய்வானு, ஆனால் முன்னணி பத்திரிகையில் அந்த மாதிரி நடக்குதா, டிவி எல்லா சேனலையும் காட்டுறாங்களா அப்படின்னா தான் என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாக நான் பார்க்குறேன். இன்னொரு நண்பர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு சந்தோஷம் இல்லை, என் போர்ட்ஃபோலியோ கும்பா போடும்போது எனக்கு எப்படி சந்தோஷம் வருன்றாரு. அவர் எந்த மாதிரி ஸ்டாக்ஸை செலக்ட் பண்ணாருன்னு தெரியல. மியூச்சுவல் ஃபண்டு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து சொல்லிட்டு இருக்கோம். எனக்கெல்லாம் இப்போ ரெண்டே கால் லட்ச ரூபா லாபம் இருக்கு. எங்கூட சேர்ந்து வெறும் ரெண்டாயிரம் மூவாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம்னு வாங்கி ஒரு மூணு லட்ச ரூபாய் இப்போ போட்டிருந்தீங்கன்னா இப்போ ரெண்டு லட்ச ரூபா லாபத்தில் இருக்கு எனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து கணக்கு பார்க்கல. ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்க போடுங்க அப்படின்றதான் என்னுடைய கருத்து. அந்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் யார் பேச்சையும் கேட்காமங்க. இன்னும் பத்து வருஷம் அல்லது பதினஞ்சு வருஷம் இந்தியா சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு எக்கனாமிக்கில் சொல்கிறானுங்க. அது மட்டும் நடந்துருச்சுன்னா நானும் ஒரு ஒரு கோடி சம்பாரிச்சிருவேன். அப்போ வந்து நீங்கள் அடாடா அப்போவே இவங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலையே அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. வெறும் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் சேர்த்து விட்டா போதும் மியூச்சுவல் ஃபண்டில். அப்புறம் அது ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஒரு கோடி ஆனாலும் ஆச்சரியப்படுறதுல. ஸோ உங்களோட எய்ம் வந்து ஃபஸ்ட்டு ட்ரேடிங் அக்கௌண்ட்டை விட மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் சேர்த்து விட்டுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேபி எதிர்காலத்தில் ரொம்ப எல்லாருமே எல்லாரும் இப்போ நானும் ஒரு கமெண்ட் போடுறேன், எனக்கு ஒரு கோடி வந்துருச்சுங்க அப்படின்னு. நீங்களும் எல்லாரும் வரிசையாக ஒன்றரை லட்சம் பேர் இருக்கீங்க, எல்லாரும் ஒவ்வொரு கோடி வந்துருச்சுன்னு போட்டால் அது மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இன்னொரு நண்பரும் சூப்பர், அவர் ஆல்ரெடி ரிட்டையர் ஆயிட்டாரு, அவருடைய வாழ்க்கையும் செட்டில்டு தான். அவர்கிட்ட ஒரு கம்மியா இருக்கு, ஒருத்தர் ஒன்னே கால் கோடி சொன்னாரு, இவருக்கு வந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா இருக்கு அப்படின்றாரு. ஏஜ் ஆட பாவமே, ஏஜ் ஃபார்ட்டி எயிட்னு என்னோட ஒரு ஆறு வயசு தான் முன்னாடி இருக்காரு, அஞ்சு வயசு முன்னாடி இருக்காரு. சரி ஓகே. ஸோ அந்த எழுபத்தஞ்சு லட்ச ரூபாயை சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான்ல போட்டால் கண்டிப்பாக இது ஒரு பீஸ்ஃபுல்லான ரிட்டையர்மெண்ட் தான். எனக்கு தெரிஞ்சு இந்த செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அப்படின்றது ஒரு ஃபிஃப்டி லேக்காக குறைஞ்சாலும் அப்படியே மறுபடியும் ஜம்ப் அடிச்சு ஒரு கோடிக்கு போயிடும். அதனால் இது அவ்வளோதான். செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸை வந்து ஒரு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரை கான்டாக்ட் பண்ணி ஒரு அஞ்சு ஃபண்டு ஹைப்ரிட்டு, அதே மாதிரி ஒரு பேலன்ஸ்டு ஃபண்டு, அதே மாதிரி ஒரு குரோத் ஃபண்டு, அதே மாதிரி இண்டெக்ஸ் ஃபண்டு அப்படின்னு ஒரு ஆறு ஃபண்டில் போட்டுட்டு அழகாக நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பை செட்டில் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி செட்டில்டு தான்.
ஒரு நண்பர் அருமையான கருத்து சொல்றாரு. நம்ம போய் ஒரு ஷேர்ஸை வாங்குறோம், அதில் மாட்டிக்கிட்டு லாஸ் பண்ணிடுறோம். அதை எடுத்து பார்த்தா அதுக்கு பின்னாடி முக்கியமான காரணம் என்னன்னா, அவங்க பெரும்பாலும் லாஸ் மேக்கிங் ரிசல்ட்டாக இருக்கும், இல்லைன்னா ரிசல்ட்டை வந்து கொடுக்காம விட்டுறாங்க, இல்லைன்னா அது ஒரு ஃபேக் ரிசல்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ அப்போ இந்த தகவல்லாம் தெரிஞ்ச உடனே அதுலேருந்து பொசிஷனை கம்மி பண்ணி விட்டு வெளியே வந்தோம்னாவே ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம் அப்படின்றதான் அவருடைய கருத்து. ஸோ நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ரொம்ப கம்மியாக இப்போ கூட பார்த்தோமே, அடாடா அருமையான ஒரு உதாரணம் ஒன்று பார்த்தோம். இந்த ஃபேக்ட், இந்த ஆர்சிஎஃப் பற்றி டிஸ்கஸ் பண்ணில எஃப்ஏசிடின்னு ஒன்று பார்த்தோம். அதில் பார்த்தோம்னா ரீட்டைல் ட்ரேடர்னுடைய ஹோல்டிங் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி. ஆனால் அந்த ஷேர் வந்து ஒரே வருஷத்தில் நூறுரூவா டு எட்நூறுரூவா வந்துட்டான். அது மாதிரி பப் நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்னுடைய ஷேர் ஹோல்டிங் கம்மியாக இருக்கும்போது வின்னிங் ப்ராபபிலிட்டி அதிகமாகுது, அல்லது அவன் ஏமாற்ற மாட்டான் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு நண்பர் நியூரேக்கா அப்படின்ற ஒரு கம்பெனி பற்றி பேசிட்டு இருக்காரு, அதில் போய் லாக் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த ஒரு கம்பெனிலையும் என்ட்ரு ஆகிறோம் அப்படின்னா இந்த ஒரே ஒரு ஃபேக்டரை பார்க்கணும், அவன் டிவிடெண்ட் கொடுக்குறானா. ஏன்னா டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய கம்பெனி பெருசாக ஏமாற்ற மாட்டான் அப்படின்றதான் அர்த்தம். அவனுடைய ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு அவன் வேல்யூ கிரியேட் பண்ணுறதுக்கு தான் பார்க்குறான் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ டிவிடெண்ட் ஈல்டு கொடுக்காத கம்பெனி பக்கத்தில் போகிறதே தப்பு. அப்படி டிவிடெண்ட் ஈல்டு கொடுக்கலனா அவனுடைய குரோத் வந்து பத்து கோடியில் ஆரம்பித்து இப்போ ஆயிரம் கோடியா, அதாவது பன்மடங்கு பெருகி இருக்கணும். அப்படி இவன் ஏதாவது பெருகி இருக்கானா அப்படின்னு பார்த்தோம்னா நாலு வருஷமா நீட்டி படுத்திருக்கான். அவனுடைய சேல்ஸே வந்து பெருசாக இன்க்ரீஸ் ஆகல. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இது போன்ற கம்பெனிகள்லாம் வந்து எடுத்துட்டு பரிதவிக்க கூடாது. இல்லைன்னா கடைசிக்கு பெரிய ஆளுகள்லாம் இந்த ஷேர்ஸை வந்து பெரிய அளவில் வச்சிருக்கணும். அவங்க பார்த்தீங்களா எஃப்ஐஸ் பத்து பர்சன்டேஜ் பன்னெண்டு பர்சன்டேஜ் விற்றுக்கிட்டு அதை கொண்டு போய் பப்ளிக் தலையில ரீட்டைலர் தலையில கட்டிவிட்டு ஓடி போயிட்டாங்க இந்த நுரேக்கா ஷேர்ல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டிஐஸ்னுடைய ஹோல்டிங் பர்சன்டேஜ் தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம ஆளுகளுக்கு தான் எந்த ஷேர் எப்படின்னு தெரியும். அவங்க போய் பல கம்பெனிகளுடைய அனலிஸ்ட் மீட்டிங்கில் பங்கெடுத்துக்கிறாங்க, நல்லா அனலைஸ் பண்ணுறாங்க. ஸோ டிஐஸ்னுடைய ஹோல்டிங் பர்சன்டேஜ் எதில் அதிகமாக இருக்கோ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதா ரொம்ப நல்லது. மற்றபடி இந்த கம்பெனியில் போய் மாட்டிக்கிட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நண்பர் ஒரு ஷேர் வாங்கிட்டோம்னா அதுக்கு லைஃப் டைம் ஸ்டாப் லாஸ் போடணும் அப்படின்றாரு. நான் ஜீரோ தான் யூஸ் பண்ணுறேன். அதில் ஜிடிடி ஆர்டர் போட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு வேலிடு. ஸோ அது உங்களுக்கு உபயோகமாகதா அப்படின்ற மாதிரி பாருங்கள். நீங்கள் நார்மல் ஆர்டர் போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு தான் வேலிடு. ஸோ நீங்கள் ஒவ்வொரு நாளும் போடுற மாதிரி இருக்குன்னு சொல்லாதீங்க. ஜிடிடி ஆர்டர் அப்படின்னு ஒரு டைப் இருக்குது ஜீரோ தான், அதை ட்ரை பண்ணி பாருங்கள், அல்லது உங்கள் புரோக்கரில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய தகவல் அனைத்து உங்களுக்கு உதவியாக இருந்ததுன்னா எனக்கு சந்தோஷம் தான். ரொம்ப நன்றி, வணக்கம்.